Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, நடவு அன்னைக்கு எனக்கு வந்து என்னென்ன வேலைகள் இருக்கும், நான் எப்படி வந்து மேனேஜ் பண்ணுவேன், அதை பத்தின டீட்டெயிலாக நீங்க பார்க்க போறீங்க. எல்லாரும் கேட்டே இருந்தீங்க, நடவுக்கு சமைக்கிறது வந்து நீங்க வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ வந்து ரொம்ப அவசர அவசரமா சமைக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியாது. அதனால வந்து ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து இப்போ போடலாம்னு சொல்லிட்டு இப்போ நடவு முடிஞ்சு களையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நடவு வந்து ஒரு 1.5 ஏக்கர் ஒரு நாள் நட்டாங்களா, அது மட்டும் தான் நான் வந்து இப்போ வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நட்டதெல்லாம் வந்து எடுக்கல. இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி கட்டும் போது நான் தான் வந்து தண்ணி கட்டுவேன். உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க, அவரை காட்டவே மாட்டேன்னு கேட்டேன். அவங்க வந்து ஆஃபீஸ் போயிடுவாங்க. அதனால இந்த மடை மாத்துறது, தண்ணி பாய வைக்கிறது, அந்த வேலையெல்லாம் வந்து நான் தான் பார்த்துப்பேன். சண்டே மட்டும் தான் வீட்டில் இருப்பாங்க. அப்போது அந்த டைமில் வந்து அவர் பார்த்துப்பார். ஓகேவா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் வந்து நடவு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. அன்னைக்கு காலையில் நாற்று பறிக்கிற ஆளுங்க வந்து ஒரு 6 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து காலையில் டிஃபன் வந்து இட்லி, சட்னி, அப்புறம் உருளைக்கிழங்கு குருமா வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அன்னைக்கு காலையிலேயே வந்து நாற்று பறிக்கிறதுக்கு ஒரு ஆள், அப்புறம் நாற்று தூக்கி போடுறதுக்கு ஒரு 2 ஆள்னு சொல்லிட்டு மொத்தமாக 6 ஆள் வந்திருந்தாங்க. 4 + 2 6 ஆள் வந்திருந்தாங்க. அப்புறம் பொம்பளை ஆளுங்க வந்து ஒரு 15 பேர் கிட்ட வந்திருந்தாங்க. ஒரு 25-30 பேருக்கு சமைக்கிற மாதிரி இருக்கும். காலையில வந்து பொம்பளை ஆள் வரமாட்டாங்க, ஆம்பளை ஆள் மட்டும்தான். அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டேன். மதியம் பார்த்தீங்கன்னா நாத்தாளுங்களுக்கு சரக்கு. எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தாத்தாங்க தான் நாற்று பறிப்பாங்க, வயசானவங்க. சரி தண்ணியிலே உட்காந்துருக்காங்களேன்றதுக்காக அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து சரக்கு வாங்கி கொடுத்துருவோம். அப்போதான் அவங்களுக்கு வந்து திருப்தியாக நாற்று பறிப்பாங்கன்றதுக்காக வாங்கி கொடுத்தாச்சு. அவங்களுமே வந்து குடிக்கிறாங்க. இது வாங்கி கொடுக்கலாமா தப்பான்ட்டு கேட்கலாம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் ரெகுலராக அது குடிச்சு பழகுனவங்க, தண்ணியிலே உட்காந்துறதுனால கேட்குறாங்களே சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்தது தான். இவங்களுக்குலாம் அது குடிச்சு குடிச்சு அப்படியே பழகி போயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ இருக்கவங்க தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்க. இது வந்து எல்லாருமே வந்து வயசான தாத்தாக்கள், அதனால அவங்களுக்கு வந்து குடிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால வந்து வாங்கி கொடுத்தாச்சு. ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு இங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து நடவாளுங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அவங்களுக்கு அன்றைக்கி சாப்பாடு வந்து நான் மீன் குழம்பு தான் கொடுத்துருந்தேன். சரியா, நாத்தாளுங்களுக்கு வந்து மீன் குழம்பு கொடுத்துட்டு நடவாளுங்களுக்கு வந்து சாம்பார், ரசம், சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா ஒரு சிலவங்க வந்து வெஜ்ஜி, அதனால சாம்பார் ரசம் வந்து வச்சுருந்தேன். இவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கொடுத்துருவேன். ஒரு 12 மணி போல் நான் வந்து சாப்பாடு கொடுத்துருவேன். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து பசி தாங்க மாட்டாங்கன்றதுனால. ஆனால் நடவுக்கு வந்து பொம்பளை ஆளுங்க எப்போ சாப்பிடுவாங்கன்னா 2 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவாங்க. அதை முடிச்சுட்டு இங்கே நாத்தங்கள் வந்து நடவு பண்ணும்போது அந்த டைம்ல தான் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்குள்ள நம்ம நாத்தங்கள்ல இருக்கக்கூடிய நாற்று எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அப்படியே அங்கேயே வந்து உழவு போட்டுருணும். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாற்று வந்து கட்டுறதுக்கு அந்த ஓலை இருக்குல்ல, தென்னை மரத்தோட ஓலை, அதை வந்து கிழிக்கிறாங்க. அதை எப்படி கிழிப்பாங்கன்னு பாருங்க. நான் ஷார்ட் போடணும்னு நினைச்சேன், நான் போடவே இல்லை. இப்படிதான் அந்த ஈறு இருக்குல்ல, ஈருக்கு இருக்குல்ல, அந்த குச்சி நம்ம விளக்குமாறு பெருக்கிறோம்ல, அதை மட்டும் தனியாக பிச்சு போட்டுருவாங்க. அதுதான் வந்து அதோட முதுகெலும்பு. அதை பிச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அந்த ஓலை. அந்த ஓலையை வச்சு தான் கட்டுவாங்க. நாத்தங்கல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நாத்தெல்லாம் எடுத்துட்டாங்க.
அங்க நடவு நட்டுட்டு வர்றதுக்குள்ள நம்ம நாத்தங்களை வந்து ஓட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வந்து அண்டை வெட்டுறது, அப்புறம் நாத்து பிடுங்குறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா சேருக்குள்ள போகவே இல்லை. நம்ம மண்ணு தானே சொல்லி சாதாரணமா சொல்லிடுவோம். ஆனா மண்ணுக்கு வந்து இருக்கிற பவர் வந்து வேற எதுக்குமே வராது. கண்டிப்பா அந்த டிராக்டரோட வெயிட் எவ்வளோ இருக்கும், டன் கணக்குல இருக்கும். அதையுமே வந்து அந்த சேர் வந்து இழுக்குதுன்னு சொல்லலாம். எப்படி தூக்குது பாருங்களேன். அதனால வந்து கண்டிப்பா மண்ணை வந்து சாதாரணமா வந்து மதிப்பிடவே கூடாது. டிராக்டர் எதுக்காக அங்க போகுதுன்னா, நடவு வந்து கொஞ்சம் தூரம், நம்ம பக்கத்துல இங்க இருந்து நாத்தங்கால இருந்து கொஞ்சம் தூரம் இருக்கு. அதனால அங்க ஏத்திட்டு போகணுன்றதுக்காக நம்ம வந்து டிராக்டர் உள்ள போகுது. அப்படியே இந்த நாத்து எல்லாத்தையும் ஏத்திட்டு போயாச்சுன்னா அப்படியே இங்க ஃபுல்லா ஓட்டிட்டோம்னா இங்கேயும் நடவு போட்டுருவோம். மொத்தமா வந்து அங்க ஒரு 1.5 ஏக்கர் பிளஸ் இங்க வந்து ஒரு 2 துண்டு வந்து நடவு இருக்கு. அதுதான் வந்து ஒரு நாள் மொத்தமா வந்து 15 ஆள் நான் சொல்லிட்டேன், 19 ஆள் வந்திருந்தாங்க. பொம்பளை ஆளுங்க மொத்தமா வந்து 19 ஆள் வந்திருந்தாங்க. அதை வந்து அவங்க ஷேர் பண்ணி அமௌண்ட் வந்து பிரிச்சு எடுத்துப்பாங்க. எப்படி வந்து ஜிம்புது பாத்தீங்களா அந்த வண்டி, ரொம்ப ரொம்ப வலிமை மிகுந்தது சேரு. இதை விட ஒரு பெரிய வலிமைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. இவ்வளோ வெயிட்டான டிராக்டரையே வந்து அந்த சேரு வந்து அசால்ட்டா தூக்கி போடுதுன்னு சொல்லணும். சரி, நாத்தாளுக்கு நம்ம சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டாச்சு. நடவு ஆளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போனோம்ல, அவங்களுக்கு வந்து சாம்பார் ரசம் தான் வச்சிருந்தேன். ஏன்னா 2-3 பேர் வந்து சிக்கன் வந்து சாப்பிட மாட்டேன், நீங்க வந்து சாம்பார் ரசம் வச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக சிக்கன் தனியா வந்து கிரேவி மாதிரி ரெடி பண்ணிட்டு சாம்பார் ரசம் வந்து எடுத்துட்டு போயிருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தவங்க விரதம் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அதுக்காக தான். சாம்பார் ரசம், சிக்கன் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வயலுக்கும் வந்தாச்சு. வந்துட்டு சாப்பாடு கொடுத்தாச்சு. எத்தனை பேர்னா மொத்தம் 19 பேர். நான் வந்து ஃபர்ஸ்ட் 15 பேருன்னு சொல்லிட்டேன், 19 பேர் வந்திருந்தாங்க. சமைக்கிறதுக்கு வந்து நீங்க மட்டும்தான் சமைப்பீங்களா, வேற யாரும் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நான் மட்டும் தான் சமைப்பேன். சாப்பாடு கொடுக்கறதுக்கு தான் வந்து நான் அம்மா வர சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து நான் என்னால் சமைச்சிட முடியும், எல்லாத்தையும் சமைச்சிருவேன். ஆனால் அங்கே போடுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவேன். ஏன்னா ஒரே ஆள் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிட்டுருந்தேன். அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இப்படிதான் வந்து என்னோட ரொட்டீன் வந்து போகும் இந்த மாதிரி வேலை டைம்ல. இப்போ களைலாம் எடுக்கிறாங்கன்னா அப்போ வந்து ஒரு 10 பேர் 12 பேர் அந்த மாதிரி வருவாங்க. அப்போ வந்து என்னால் தனியாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஆனா இந்த மாதிரி டைம்ல நடவு அப்போ வந்து நிறைய பேர் வருவாங்கல்ல, அப்போ வந்து என்னால் தனியாக வந்து மேனேஜ் பண்ண முடியாது. அப்போதான் கொஞ்சம் வந்து கஷ்டப்படுவேன். போன டைம் நடவப்போ வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சாப்பாடு வந்து நீங்க கொடுக்குறீங்க, நீங்க வந்து அவங்க விவசாயம் நல்லா வளரணும் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எங்க ஊர் பக்கத்துல நான் மட்டும் கிடையாது, எல்லா விவசாயத்துக்கும் கண்டிப்பா சாப்பாடு போடணும். அதனாலதான் வந்து நானுமே சாப்பாடு போடுறேன். இருந்தாலும் வந்து சாப்பாடு போடுறது ரொம்ப நல்லதுதான். நம்ம ஹோட்டல்ல இருந்து வாங்கி கொடுக்கலாம், ஆனா இங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதிகமா வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து சமைச்சு போடுறது வந்து நமக்கும் ஒரு சந்தோஷம், அவங்களுக்கும் வந்து திருப்தியா வந்து சாப்பிடுவாங்க.
மெனு வந்து முன்னாடியே சொல்லிருவாங்க, இது சமைக்கட்டுமா நான் கேட்டுருவேன். ஏன்னா ஒரு சிலவங்க வந்து இது சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன்னுவாங்களா, அதனால நான் கேட்டுருவேன். என்ன மெனுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பார்த்துப்பேன். அவ்வளோதான். எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டோன்னா அப்பதான் எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும். அது வரைக்கும் ஏதாவது ஃபால்ட் இருக்கா சமையல்ல அந்த மாதிரி யோசிச்சுட்டே இருப்பேன். எல்லாம் சாப்பிட்டு ஓகேன்ற வரைக்கும் கொஞ்சம் வந்து பயமாக தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு தான் கேட்டீங்க. அது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 5 பேருக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் 10 பேருக்கு அந்த மாதிரி அப்படியே பழகிடுச்சு. நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ எப்படியோ சமைச்சு ஆளுங்களுக்கு கொடுத்துட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிரும் அப்படின்றது இல்லாமல் ஓகே நல்லா சமைக்கணுன்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சமைக்கிறது தான் வந்து என்னோட வேலையாக இருக்கும். அவ்வளோதான். எல்லாரும் வந்து அங்கே நடவு முடிச்சிட்டாங்க. அப்படியே நாத்தங்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ரெடியான உடனே இங்கேயே நடவு பண்ணிட்டு சீக்கிரமாவே அன்னைக்கு போயிட்டாங்க. இப்படிதான் அன்னைக்கு வந்து எனக்கு நடவு வேலைகள் எல்லாமே போயிடுச்சு. நானும் இதுக்கப்புறம் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு வேலை வந்து சரியா இருக்கும். கொஞ்ச நேரம் கூட ரெஸ்டே இருக்காது, அந்த அளவுக்கு வந்து வேலையா இருக்கும். ஏதாவது நம்ம வயல்ல வேலைன்னா அன்னைக்கு ஃபுல்லாக என்னால் ஒரு நிமிஷம் கூட கீழே உட்கார முடியாது. நைட்டு தூங்குற வரைக்கும் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஈவினிங் ஒரு டைம் வந்து டீ வேற கொடுக்கணும். ஆனால் அன்னைக்கு நான் டீ கொடுக்கல. ஏன்னா 3 மணிக்கே நடவு முடிஞ்சு போயிட்டாங்க. அதனால டீ கொடுக்குற வேலை இல்லை. இருந்தாலும் நம்ம அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் போகும்ல, அதனால வந்து ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க.